மக்களே, மக்களுக்கு மக்களே அனைவருக்கும் வணக்கம். நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்து பார்த்து சில பழக்க வழக்கங்களை உருவாக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க உருவாக்கும் போது அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கும். அந்த காரணத்தை அடிப்படையாக வச்சு தான் அந்த பழக்கமே நம்மக்கிட்ட உருவாகி இருக்கும். ஆனால் இப்பெல்லாம் நம்ம அதை ஏன் பயன்படுத்துகிறோம், எதுக்கு பயன்படுத்துகிறோம்னு தெரியாமலேயே காலம் காலமாக ரொம்ப மரபு வழியாக பல ஆண்டுகளாக அதை வந்து பழக்கத்தில் கொண்டு வந்துக்கிட்டே இருந்துட்டுருப்போம், பின்பற்றிக்கிட்டே இருப்போம். அதனாலேயே மூடப்பழக்க வழக்கமாக மாறிப்போன, மூட நம்பிக்கையாக மாறிப்போன பல பழக்கங்கள் நம்மக்கிட்ட இருக்குது பாருங்க. அதில் ஒரு சில பழக்கங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த பூனை குறுக்க வரும்போது அபசகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம முன்னோர்கள் உருவாக்குனது தான். ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம வந்து பூனை குறுக்கால வந்துருச்சு அப்படின்னா எல்லாம் ஒரு நிமிஷம் நின்றுட்டு போ, இல்லைன்னா வீட்டுக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா போவாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏன் போகாதன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டால் சொல்கிறவங்களுக்கும் தெரியாது, கேட்குறவங்களுக்கும் தெரியாது. இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஏன் தெரியுமா பூனை குறுக்க வரும்போது போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சாங்க? முன்னாடியெல்லாம் நம்ம வந்து போருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, காட்டு வழியாக தானே போவோம். அப்போ வீரர்களெல்லாம் அழைச்சிட்டு அந்த காட்டு வழியாக தான் நம்ம நடந்து போயிட்டு இருப்போம்ல. அப்படி போகும்போது அங்கே பூனை குறுக்க வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, படையை போக விட மாட்டாங்க, முன்னோக்கி போகாதீங்க அப்படின்னு சொல்லி தடுத்துருவாங்க. கொஞ்ச நேரம் நில்லுங்க அப்படின்னு நிற்க வச்சு முடிஞ்சால் ஒரு இடத்துல உட்காரவே வச்சிருவாங்க. ஏன்னா பூனை அப்படிங்கிறது மனிதன் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணியில ஒண்ணு இல்லை. செல்ல பிராணி காட்டுக்குள்ளே எப்படி வந்துச்சு அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு மனித நடமாட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஒற்றனை அனுப்பி போய் உளவு பார்க்க சொல்லிடுவாங்க. பக்கத்துல எங்கேயாவது மனித நடமாட்டம் இருக்கா பாரு, இந்த பூனை எங்கேருந்து வந்ததுன்னு பாரு அப்படின்னு உளவு பார்த்துட்டு வந்து அந்த ஒற்றன் யாராவது இருக்காங்க, அப்படி இல்லைன்னா யாருமே இல்லை, இது எங்கேருந்தோ தப்பி வந்துருச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு பதில் சாதகமாக சொன்னதுக்கு அப்புறம் தான் சரி நம்ம முன்னோக்கி போகலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும் பாருங்க. அப்படின்னு அந்த நம்பிக்கை வந்ததுக்கு பிறகுதான் அந்த படைகளை முன்னோக்கி நகர்த்தி சொல்வார்கள். அதற்காக உட்கார வச்சு கொஞ்ச நேரம் நம்ம உட்கார்ந்துட்டு போகலாம், தாமதமாக போகிறதுனால எதுவும் இல்லை, தாமதமாக போகிறதுனால நல்லது நடக்கும் அப்படின்னு இந்த போருக்காக கையாளப்பட்ட உத்திகளில் ஒன்று தான் நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போனோம் அப்படிங்கிறது இன்னைக்கு அபசகுனமாக மாறி போச்சு. இந்த முருகப்பெருமானுக்கு அலகு குத்தி காவடி தூக்குவாங்க பாருங்க. இன்னைக்கு நம்ம கடவுளினுடைய பெயரால கடவுள் நம்பிக்கையினுடைய அடியொற்றி நம்ம பின்பற்றி வரக்கூடிய ஒரு பழக்கம். முற்போக்குவாதிகள் அதை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படி நம்மளை வருத்தி எனக்கு நேர்த்தி கடன் பண்ணு அப்படின்னு கடவுள் கேட்டாரா? கடவுளுக்கு இப்படி பண்ணணுமா? உண்மையிலேயே நம்மளை விரும்புகிற கடவுள், அன்புமிக்க ஒரு கடவுள் இதையெல்லாம் நம்மளை செய்ய சொல்ல மாட்டாரு தெரியுமா? ஏன் இப்படி உங்களை வருத்திக்கிறீங்க, அப்படிலாம் அழகு குத்திக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பாருங்க. அது ஒரு மூட நம்பிக்கையா பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தினுடைய அடிப்படையில இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் பாருங்க. இப்படி கடவுளினுடைய நம்பிக்கையினுடைய பெயர்ல நம்ம முன்னோர்கள் இதை வந்து உருவாக்கவே இல்லை. இந்த நம்பிக்கை எதற்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அழகான சுவாரஸ்யமான ஒரு கதை. நம்முடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று அகம், காதல், குடும்பம் அப்படின்னு அந்த பக்கமாக போயிடுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா போர் சமூகம் நம்முடைய சமூகம். போர் செய்து போருக்காக வாழ்ந்து நாட்டுக்காக உயிரை விடுவது அப்படிங்கிறது நம்முடைய ரத்தத்திலேயே ஊறி போனது. போர் செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு வந்து இளைஞர்களை ஒன்று திரட்டி வாங்க நம்ம போருக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏன்னா போர்க்களத்துல ஈட்டியால ஒருத்தங்க எறிவாங்க, அம்பு எய்துவாங்க, யானை நம்மளை மிதிக்கும், மிகப்பெரிய காயங்கள்லாம் நம்மளுக்கு போர்ல உருவாகும் இல்லையா? அப்போ மனதைரியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வேணும். எந்த ஒரு அம்பையோ வில்லையோ ஆயுதங்களையோ பார்த்து மனம் கலங்கி விடாத, பயந்து விடாத மனநிலைக்கு நம்முடைய இளைஞர்கள் வரணும் அப்படின்னா அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும்ல. அப்படி பயிற்சி கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு முறை தான் நம் உடம்புல எல்லாம் அந்த அலகு குத்திக்கிறது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, போருக்கு போறதுக்கு முன்னாடி இளைஞர்களை ஒன்று திரட்டி அவங்க உடம்புல இந்த அலகை குத்தி, அந்த அலகு அந்த காயம் இருக்கு பாரு, அந்த காயம் என்னை எதுவும் செய்து விடவில்லை, அந்த அம்போ அந்த ஈட்டியோ அந்த வாளோ என்னை எதுவும் செய்துவிட முடியாது அப்படிங்கிற உளவியல் ரீதியாக ஒரு பக்குவத்தை நம்முடைய இளைஞர்களுக்கு ஏற்படுத்தினாங்க. அப்படியே அந்த அலகு குத்திட்டு மலை மேலே ஏறி நம்முடைய போர்க்கடவுள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முருக கடவுள். அவர்கிட்ட போய் சூளுரைப்பாங்க, நான் போருக்கு போகிறேன், நல்லபடியாக திரும்பி வரணும், என் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கோ, நான் வெற்றியோடு திரும்பி வருவேன் கடவுளே அப்படின்னு சூளுரைச்சிக்கிட்டு அப்படியே கீழே இறங்கி வருவாங்க. அப்படி மனதை பலப்படுத்துவதற்காக பக்குவப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த alaku kuthuthal அப்படிங்கிற இந்த முறை. கூடவே காவடி தூக்கிட்டு போவாங்க பாருங்க. ஏன்? ஏன்னா நம்முடைய படை வீரர்கள்லாம் எதிரி நாட்டு வீரர்களை வந்து அப்படியே முன்னோக்கி தள்ளிட்டு ஓடுவாங்க. அவர்கள் பின்னோக்கி செல்வாங்கல்ல, எதிரியை எப்படி பின்னோக்கி செலுத்துவாங்க, நம்முடைய வீரர்கள்லாம் முன்னோக்கி ஓடுவாங்க பாருங்க. அப்போ அவங்களுக்கு அந்த ஆயுதங்களையும் சாப்பிடக்கூடிய அந்த உணவையும் நீரையும் தூக்கி கொண்டு இன்னும் சில வீரர்கள் ஓடணும். திடீர்னு ஒரு 10 பேரை கூப்பிட்டு, இங்கே பேர் நாளைக்கு நாங்கள் போருக்கு போக போகிறோம், நீங்கள்லாம் என்ன பண்ணுங்க, ஒரு 20 கிலோ உணவை தூக்கிக்கோங்க வலது பக்கத்தில், 20 கிலோ 20 லிட்டர் தண்ணீரை வந்து இடது பக்கத்தில் தூக்கிக்கோங்க, அப்புறம் என்ன பண்ணுங்க அந்த ஆயுதங்களெல்லாம் தூக்கிக்கோங்க, இதெல்லாம் தூக்கிட்டு நம்ம முன்னோக்கி ஓடணும்னு சொன்னால் வருவானா? வாய்ப்பே கிடையாது இல்லை, வரவே மாட்டான். அப்போது என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த காவடியை தூக்கிட்டு அப்படியே மலை நோக்கி ஏறி கடவுளினுடைய பெயரால அந்த முருக கடவுளை போய் பார்த்துட்டு வரணும். அப்போ மலை நோக்கி ஏறி அந்த எடையை தூக்கிட்டு, அந்த அதிகப்படியான எடையை தூக்கிட்டு, அந்த பாரத்தை தூக்கிட்டு அவன் வந்து முருக கடவுளை நோக்கி அவன் வந்து போகும்போது அவனுக்கு வந்து என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த எடையை தூக்குகிற அந்த அதிகப்படியான பளுவை தூக்குகிற அந்த பயிற்சி அப்படிங்கிறது அவனுக்கு கிடைச்சது. இதனுடைய காரணமாக உருவாக்கப்பட்டது தான் இந்த காவடியை தூக்கி கொண்டு செல்வது. போர்க்களத்துக்கு அவனை அனுப்பும்போது எவ்வளவு தண்ணியானாலும் சரி, எவ்வளவு உணவானாலும் சரி, எப்பேற்பட்ட ஆயுதமானாலும் சரி, வீரர்களுக்கு தூக்கிட்டு ஓடுறதுக்கு அவன் தயாரானான். இப்படி உருவானது தான் அலகு கூத்துதலும் காவடி ஆட்டமும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தீ மிதிக்கிறது. முற்போக்குவாதிகள் வந்து நம்மளை சாடுறது, திட்டுறது, நம்மளை சபிக்கிறது எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா பயங்கர கோபம் வரும், பெரும் கோபம் வரும் இந்த தீ மிதிக்கிறவங்களை பார்த்தா. ஏண்டா இப்படி கஷ்டப்பட்டு இப்படி துன்பப்பட்டு இப்படி ஒன்றை வருத்திக்கிட்டு கடவுளுக்கு பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி நம்மளை கேட்காத மனிதர்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த தீ மிதிக்கிறது வந்து எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோட்டைக்கு மேலே வீரர்கள் இருப்பாங்க நம்முடைய மதிலை பாதுகாப்பதற்கு. எதிரிகள் நம்மளை நோக்கி வரும்போது, நம்முடைய நாட்டை நோக்கி வரும்போது முதல்ல எங்கே முற்றுகை விடுவாங்க? அந்த கோட்டை மதிலை தானே முற்றுகையிடுவாங்க. அப்படி கோட்டை மதிலை முற்றுகையிடும்போது மேல் இருக்கக்கூடிய வீரர்கள் வந்து என்ன பண்ணுவாங்களாம், அந்த எண்ணெயும் நெருப்பையும் தூக்கி அப்படியே தூக்கி ஊற்றுவாங்களாம் கீழே நிற்கிற அந்த மதிலை, கோட்டை மதிலை முற்றுகையிடக்கூடிய வீரர்கள் மேலே. அப்படி எண்ணெயும் நெருப்பும் நம்ம மேலே கொட்டும் போது கூட நம்ம பயந்து திரும்பி வந்துடக்கூடாது, முன்னோக்கி போய் அந்த கோட்டையை தகர்த்து கொண்டு நாம் அந்த கோட்டைக்குள்ளே செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அளிக்கப்பட்ட ஒரு பயிற்சி தான் இந்த தீ மிதிக்கிறது அப்படிங்கிறது. அதை வந்து யாருக்கு பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் வணங்கிய பெண் தெய்வமான கொற்றவையின் முன்னால் அந்த பயிற்சி வந்து அளிக்கப்படும். இப்பவும் பாருங்க, அம்மனுக்கு தான் தீ மிதிப்பாங்களே தவிர்த்து எந்த அப்பாவுக்கும் தீ மிதிக்க மாட்டாங்க. எந்த பெருமாளுக்கோ திருமாலுக்கோ சிவபெருமானுக்கோ தீ மிதிக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. அம்மனுக்கு மட்டும்தான், அம்மன் கோவில்ல மட்டும்தான் தீ மிதிப்பாங்க. இந்த போர் முறைக்காக, போருக்கு முன்னோக்கி செல்வதற்காக, நம்மை பக்குவப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு உளவியல் உத்தி தான் இந்த தீ மிதிக்கிறதும். எல்லாத்துக்கும் மேல நம்ம தலைப்பாக கட்டுறோமே, தோல்ல முண்டு போடுறோமே, ஏன்? ஏன்னா அப்போல்லாம் நம்ம காடு வழியாக தான் பயணம் செய்யணும்ல. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது அப்போது திருடர்களுடைய பயம் இருக்கும், வழிப்பறி கொள்ளையர்கள் நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை எல்லாம் பிடுங்கிட்டு ஓடுவாங்க. அவங்க கிட்ட இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக வாழ்வியல் ரீதியாக கொடுத்த ஒரு உத்தி தான் இந்த thalaipakai kattuthal, தோளில் துண்டு போடுறதும். கையில் எந்த ஒரு ஆயுதமும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த தலைப்பாகை அவுத்து இந்த துண்டை எடுத்து அதில் ஒரு கல்லை கட்டி தூக்கி அடித்து அந்த வழிப்பறி கொள்ளையர்களை வீழ்த்துவதற்காக அல்லது நம்முடைய எதிரிகளை வீழ்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு வாழ்வியல் நடைமுறை தான் இந்த thalaipakai kattuthal இந்த தோளில் துணி போடுறதும். எப்பேற்பட்ட அருமையான ஒரு விடயங்களெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல. எல்லாத்துக்கும் மேல மிக முக்கியமா இதை வந்து நம்ம சொல்லியே ஆகணும். இந்த கைம்பெண் வந்து வெள்ளை துணி உடுத்துக்கிட்டு குறுக்க வருவா பாருங்க. அவ குறுக்க வந்துட்டானா போற காரியம் விளங்கவே விளங்காது. இதை வந்து நம்ம அனுமதிக்கவே முடியாது. அப்படி சபிப்பாங்க. எதிரில் அவளை வந்து பார்க்கவே அனுமதிக்க மாட்டாங்க. பாவம், அதை பார்க்கறதுக்கே ஏண்டா இப்படி ஒரு சம்பிரதாயமெல்லாம் நமக்கு வேணுமாடா, இப்படி ஒரு சடங்கு நமக்கு வேணுமாடான்னு கேள்வி கேட்குற மாதிரியே இருக்கும். ஆனா அது ஏன் உருவாக்கி வச்சான்னா, போருக்கு ஒரு வீரன் போறான்னு வச்சுக்கோங்க, இந்த வெள்ளை துணி உடுத்துட்டு வெள்ளை புடவை கட்டிட்டு ஒரு கைம்பெண் குறுக்க வரும்போது அவனுக்கு என்ன தோணும்? நாளைக்கு நம்ம போய் போர்ல உயிரை விட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பொண்டாட்டியும் நாளைக்கு இதே மாதிரி வெள்ளை புடவை கட்டிட்டு தானே வரணும், அவளுக்கும் எந்த சந்தோஷமும் இருக்காது, அவளை யார் பாதுகாப்பாங்க? அப்போ அந்த உள்ளம் சலனம் அடையுது. சலனம் அடைஞ்சா என்ன பண்ணுவான்? வேண்டாம் நான் போருக்கு போக மாட்டேன்னு போய் உட்காந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொன்னான் கைம்பெண்ணை குறுக்க வராதுன்னு. ஆனால் இன்னைக்கு எது எதுக்கோ பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஏங்கிற கேள்வி கேட்காம, ஏன் இதை உருவாக்குனாங்க அப்படிங்கிற கேள்வி கேட்காம, எதற்காக இதை நடைமுறைப்படுத்தினார்கள் அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்காமலேயே நம்ம ஒரு செயலை செய்கிறோம் பாருங்க. அதனுடைய விளைவுகள் தான் பார்த்து பார்த்து நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கிய அனைத்தும் மூட நம்பிக்கையாகி போனதினுடைய விளைவு. இனிமேலாவது ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி ஏன் இதை செய்ய சொல்றீங்க, எதுக்கு இதை செய்ய சொல்றாங்க அப்படிங்கிற கேள்வியை கேளுங்க. நன்றி, வணக்கம்.